Welcome to Chennai Press News Channel.
சாதிக்க பிறந்தவர்கள் சமூக அமைப்பு சென்னை தமிழ்நாடு சார்பில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் அகில இந்திய அளவிலான Trans அழகிப் போட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து, அதாவது திரு தென்னிந்திய திரு நம்பி அழகன் ராஜா தேர்வு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பருவம் ஒன்று, மிஸ் தென்னிந்திய திருநங்கை அழகி ராணி தேர்வு இரண்டாயிரத்து இருபத்தைந்து பருவம் ஒன்பது என்ற இரு நிகழ்வை ஒரே மேடையில் அரங்கேற்றம் அக்டோபர் எட்டாம் தேதி சென்னையில் நடக்க உள்ளது.
அஹ் வணக்கம். அஹ் என் பேர் ஸ்வேதா. Founder of the Born Social Welfare Trust, working for education, employment, empowerment of transgenders community in twenty thirteen onwards. Miss South India Trans Queen அப்படின்ற ஒரு விஷயம் வந்து டிரான்ஜெண்டர்ஸ்ல நிறைய பேர் வந்து நம்ம பார்க்குற திருநங்கைகள் இல்லாம normal begging and sex work லைஃப்ல இருந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துக்காக தான் இந்த பியூட்டி பேஜெண்ட் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது சீசன் நைன் நாங்க பண்றோம். ஒவ்வொரு வருஷமும் ஃபிஃப்டீன் டிரான்ஜெண்டர்ஸை தமிழ்நாடு முழுவதும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி, ஆடிஷன் வச்சு, போட்டோ ஷூட் எடுத்து, அவங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ், எங்களுக்கான சில குரூப்ஸ்லாம் இருக்கு, அது மூலியமா கேட்டு கண்டுபிடிச்சு who are the people willing to participation this show அப்படின்றவங்களை மட்டும் நம்ம வந்து தேர்வு பண்ணி, இப்போ வந்து பதினஞ்சு பேர்ல அஹ், நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இங்க பதிமூணு பேர் திருநங்கைகள் வந்திருக்கிறாங்க. வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்திருக்கிறாங்க டிரான்ஜெண்டர்ஸ், கேரளால இருந்து வந்திருக்கிறாங்க. அட் சேம் டைம் ஒவ்வொரு வருஷமும் நேச்சுரல் வந்து எங்களை வந்து மேக்கப் அண்ட் பியூட்டி ரொம்ப அழகா பண்ணுவாங்க. Thanks to Naturals. Also for western round வந்து ட்ரீம் ஜோன் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. Thank you so much for Dream Zone. இந்த வருஷம் வந்து ஜுவல்லரி பார்ட்னரா கோல்டு காப்பின்ற ஒரு ஜுவல்லரி வந்து எங்களை வந்து சப்போர்ட் பண்றாங்க. பியூட்டிஃபுல் ஜுவல்லரி வந்து டிரான்ஸ் உமனுக்கும் டிரான்ஸ் மென்னுக்கு வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப பேர்ல ரொம்ப அழகா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, திருநங்கைகள் அப்படின்னு நம்ம வந்து பெருசா இந்த சொசைட்டில வந்து விசிபிலிட்டியை பார்த்த சமூகம், திருநம்பிகளுக்கும் இங்க இருக்கிறாங்கன்ற அடையாளத்தை நிறைய பேர் விசிபிலிட்டி இல்லாம ஹிட்டனா இருக்கிறாங்க. அந்த விசிபிலிட்டியை உடைச்சு வெளியில வந்து திருநம்பிகளுக்கும் இங்க ரெகக்னேஷன்ஸ் இருக்கு. ஆஹ் அன்பு, பாசம், காதல், உரிமை, உணர்வு, உணர்ச்சி, இடம், இருப்பிடம் எல்லாம் இருக்கிற மாதிரி Born to Win organisations last fourteen years fourteen இயர்ஸா ஒர்க்கிங் ஃபார் ஸ்கில் டெவலப்மெண்ட் திருநம்பிகளுக்கும் பண்ணாலும், ஒரு ஃபேஷன் ஷோவா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இனிஷியேட் எடுக்கிறோம். I think வந்து இந்தியால வந்து ஒரு நிறுவனம் பண்ணியிருக்கு பாம்பேல, பட் தமிழ்நாட்டுல யாரும் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் Born to Win organisations வந்து Mister South India Transmen King twenty twenty five season one பண்றோம். இதுல வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, பாண்டிச்சேரியில இருக்கிற டிரான்ஸ்மென்னுங்க, தஞ்சாவூர், அஹ் திருவண்ணாமலை, அங்க இருக்கிற திருநம்பிகள் எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. இது அக்டோபர் எயிட் ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு மியூசியம் தியேட்டர்ல இருக்கிற, பேந்தியன் ரோட்ல இருக்க மியூசியம் தியேட்டர்ல நடைபெறுது.
இது முழுக்க முழுக்க நம்ம ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபேஷன் ஷோவா தான் நாங்க பாக்குறோம். அதனால டூ மந்த்ஸ் முன்னாடியே நாங்க ஆடிஷன் வச்சோம், போட்டோ ஷூட் வச்சோம். அந்த ஆடிஷனுக்கு வந்து இந்த திருநங்கைகள் திருநம்பிகள்ல இருந்து நம்ம செலக்ட் பண்ணி what the people comfortable to visibility in media, அந்த ரேம்ப் வாக் நடக்குது, கம்ஃபர்டபுளா நடக்குது, ஷையா ஃபீல் பண்ணாம தன்னுடைய இங்க இருக்கிற எல்லா திருநங்கைகளும் திருநம்பிகளும் both of the educated people, different zone, different secret செக்டர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பீப்புளுக்கான ரெகக்னேஷன்ஸ் ஒரு ஸ்டேஜை அமைச்சு கொடுக்கறதுக்கு இந்த சொசைட்டில யாரும் இல்லாத ஒரு கேள்வியா இருந்தது. அதை Born to Win organisation as a community lead organisation தொடர்ந்து நாங்க பண்ணிட்டு வரோம். இந்த ப்ரோக்ராம் சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு மீடியா வந்து ரொம்ப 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 உறுதுணையா இருக்கணும் நாங்க விருப்பப்படுறோம். ஏன்னா ஹைரார்கி இங்க நிறைய இருக்கு. அப்பர் லெவல்ல இருக்கிற டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கம்யூனிட்டி வந்து பண்ற ஒர்க்கை வந்து நம்ம ரெகக்னேஷன் பண்ணிடுறோம். பட் கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து வர டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பண்ற ஒர்க்கை வந்து ஈக்குவாலிட்டியா நம்ம வந்து விசிபிலிட்டியா இந்த சொசைட்டி காமிச்சாதான் இங்க இருக்கிற பீப்புளும் இந்த சொசைட்டில we are achieves இந்த மோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் எங்க ஆர்கனைசேஷன் பேர் வந்து சாதிக்க பிறந்தவர்களின் சமூக அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. And one more thank to Naturals, Dream Zone, Fine Shine, Jain International, இந்த நாலு பேருக்குமே ஏன்னா ரொம்ப ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் எங்களை வந்து சப்போர்ட் பண்றாங்க. நாங்க கேட்டதை அந்த ஸ்பான்சர்ஷிப் சப்போர்ட் அந்த மெயின் ஸ்ட்ரீம் கிட்ட இருந்து வர கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்க பண்ற நிகழ்வுக்கு வந்து அதை பண்ண விடாம பண்றதுக்கும் இங்க ஆள் இருக்காங்க, பண்றதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் இங்க ஆள் இருக்காங்க. சோ அந்த அந்த தருணத்துல அந்த நாலு பேருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்க இருக்கிற என்டையர் டிரான்ஸ்மென், டிரான்ஸ் உமன் எல்லா பீப்புளுக்கும் நான் வந்து thank you பண்றேன். இந்த ஷோ வந்து நல்லா சக்சஸ்ஃபுல்லா ஆகணும். ஓ எப்படி சீசன் நைன் கேர்ள்ஸ்க்கு நாங்க பண்றோமே அது மாதிரி பாய்ஸுக்கும் நாங்க சீசன் நைன் இல்ல டென் இல்ல டுவெல் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கணும். நிறைய திருநம்பிகளோட திறமைகள் இந்த சொசைட்டிக்கு வெளிக்காட்டணும் வரணுன்றதுக்காக தான் இந்த பிரஸ் மீட் நாங்க அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். Thank you so much for எல்லாம் வந்து பிரஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஒன் மோர் திங், வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முன்னே எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான முன்னெடுப்பு நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு சப்போர்ட்டிவா நீங்க இருப்பீங்கன்னு கேட்டுக்கிறேன். Thank you. போன வருஷம் last every every year title winner நம்ம வந்து நேச்சுரல்ஸ்ல மேக்கப் கோர்ஸ் படிக்க வச்சு பார்லர் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். போன வருஷம் title winner first second prize வந்து கோல்டு காயின் கொடுத்து ட்ரீம் ஜோன்ல one point five lakhs pay பண்ணி eighteen months fashion designing post graduated course படிக்க வச்சிருக்கோம். இப்ப டிரான்ஸ்மென்னும் இருக்கிறதுனால இப்ப ஆல்ரெடி டிரைவிங், டெய்லரிங் நம்ம கத்து கொடுத்துட்டு இருக்கிறோம், ஸ்கில் டெவலப்மெண்ட். அது கூடவே ஆண்டர்பிரினர்ஷிப் பண்ணலாம்னு ஒரு பிளான் வச்சிருக்கிறோம். உமனுக்கு பண்ணியிருக்கிறோம், மென்னுக்கு பண்றதுக்கான சப்போர்ட் சிஸ்டம். இதுல ஜெயிக்கிறவங்க யாரா இருந்தாலுமே அந்த டாப் த்ரீ வர்றவங்களுக்கு education, employment, high level education இருந்தாலும் Born2Win support பண்றதுக்கு தயாரா இருக்கு.
Uh, my name is Rudra Rashik Mishra. I came from Odisha. So this is the first time in India, uh, Mister Uh, South India Trans King is going to held.
where uh, we all of like from other states. For example, I am from Odisha and few of people from West Bengal, other states people, uh, other states trans men is going to participate in this show. So I would like to thanks Born to Win, who have given us chance to uh, pro- like to come outside. Like many of the uh, trans men, if you see, uh, many of the trans men, they are not coming out because they are uh, they have some uh, problem with families and they don't want to show up them in uh, like a trans woman. So if you see in India, uh, almost uh, most of the trans men, they are coming forward. But if you see in uh, for trans men case, most of the trans men are not coming forward because of uh, they are thinking like what people and what society will say. But this is the first time uh, Born to Win is giving us one chance to prove ourselves, and uh, not only us, I want next year to more people, more trans men to be participate in the show. Thank you.
So இப்போ டிரான்ஸ் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ் உமன்ஸ் வந்து நிறைய ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. கல்கட்டால இருந்து வந்திருக்காங்க. I'm from Kerala, Coimbatore, சென்னை, நிறைய ஸ்டேட்ஸ்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து மாடல்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஸோ அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பிளஸ் இந்த ஷோ வந்து அக்டோபர் எயித் வந்து எக்மோர் மியூசியம் தியேட்டர்ல ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு நடக்குது. ஆஹ் இந்த ரொம்ப அடிமட்ட லெவல்ல இருந்து மேல வந்த பீப்புள்ஸ், ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ஆஹ் ஆஹ் எப்படி சொல்றது, ஒவ்வொரு ப்ரொஃபஷனல்ல இருக்காங்க. ஸ்டூடெண்டா இருக்காங்க, மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்காங்க, ஃபேஷன் டிசைனரா இருக்காங்க, மாடல்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நாங்க ஒவ்வொரு மற்ற டிரான்ஸ் பீப்புள்ஸ் மாதிரி இல்லாம நாங்க இன்னும் மேல வரணும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம்.